நாலு பயலுங்க சேர்ந்து பள்ளிக்கூடம் படிக்க பயிலுவேன். இந்த ரயில்ல ஒருத்தன் முறைச்சு முறைச்சு பார்த்தான். இந்த வெளி மாநிலத்தார், எந்த மாநிலம், ஒடிசாவா, அந்த மாநிலத்தார கூப்பிட்டு வச்சு நல்லா அடிச்சு அறுபத்துக்கு வெட்டி வீடியோ போட்டு இது பண்ணாங்க பாருங்க. இந்த நாலு பையனும் தப்பு சொல்லக்கூடாது. இந்த நாலு பையனையும் பெத்த தாயும் தோப்பனையும் தூக்கி கொண்டு உள்ள வச்சு இந்த பையனோட எதுக்க உட்கார வச்சு லாட கட்டணும் தாயும் தோப்பனையும். ஆமா, என் மனசுல பட்டது இது. ஏன்னா தாயும் தோப்பன் பிள்ளை படிக்க போகும்போது வாத்தியார் ஏதாவது சொல்லிட்டாருன்னா, என் பிள்ளை யுத்தமான பிள்ளை, என் பிள்ளை எந்த தப்புமே பண்ணாது அப்படி இப்படின்னு சொல்லி வாத்தியார போலீஸ் எழுதி கொடுப்பாங்க. வாத்தியார இது நான் படிக்கும் போதெல்லாம் வாத்தியார் அந்த மாதிரி அடிப்பாரு, மாடு அடிக்க மாதிரி நைய அடிப்பாரு. எங்க அப்பா எங்க ஐயா தான் வந்து ஒரு நாளாவது பள்ளியிடத்துல வந்து என் பிள்ளை ஏன் அடிச்சேன்னு கேட்டது கிடையாது. கண்ணை மட்டும் விட்டுட்டு எல்லாத்தையும் உரிச்சு எடுத்துருங்க பாரு. இப்ப அப்படியா இருக்கு பள்ளியிடத்துல. வாத்தியாருக்கு பிள்ளைய பயப்பட்ட காலம் போய் பிள்ளைகளுக்கு வாத்தியார் பயப்பட வேண்டிய காலம் ஆகி போச்சு. இதுக்கு காரணம் யாரு? பெத்தவிய. பிள்ளை எங்க போகுது யாது போகுதுன்னு பெத்தவிய பாக்கணும். என்னைக்கு பாக்கிய? என் பிள்ளை தைரியமா கம்பீரமா சித்துதுன்னு இது பேசுதிய. இது எல்லாம் இப்ப அறுவாது வச்சு வெட்டிக்கிட்டு வீடியோ எடுத்து போடுவானோ? இவனை விட்டுருங்க. இவன் தாய் தோப்பனை பிடிச்சி அடங்கி அப்பதான் நாடு வழங்கும்.